2019ஓட முடிஞ்சிருச்சு. அவருடைய லைசன்ஸ் அனுமதி முடிஞ்சிருச்சு. பல முறை செய்தி வெளியிட்டும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணும்னு பார்த்தா அந்த மக்களுடைய கனிம வளங்களையே கொள்ளையடிச்சு வெளி மாநிலத்துக்கு விற்கிறாரு. இதை தட்டி கேட்டால் ரவுடி வச்சு அடிக்கிறாரு. 5 பேர் வந்த உடனே அந்த செய்தியாளர் ஒளிப்பதிவாளரை அடிச்சு பயங்கரமா உள்காயங்கள் வைத்து இடுப்பு பகுதி எல்லாத்தையும் குத்தி கார்லயே வச்சு அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. அவங்க என்னென்ன பேசுனாங்க, என்னென்ன நாடகம் ஆடினாங்க, எல்லாம் ஆடியோ வீடியோ அந்த சேனல் மூலியமா பதிவாகி வெளியே வந்துருச்சு. MLA பையன் விமல் வந்து ஒரு மோசமான ரவுடியாம், ஒரு பொம்பளை பொறுக்கியாம். இந்த மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லி வாய்க்கிலே பேசுறாங்க பாரு சென்னையில. அவனெல்லாம் எதுக்கு இருக்கான்னு தெரியல. இந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்டவங்க எம்எல்ஏ மகன் விமல், திருச்சி சார்ந்த செல்வம், மணப்பாறை சார்ந்த மணிவேல், குளித்தலை சார்ந்த முருகேசன் மற்றும் ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள். Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். கரூரில் ஒரு அனுமதி பெறாமல் கல்குவாரி நடைபெற்று வந்தது. அதை செய்தி சேகரித்து மக்கள் மத்தியில் வெளியிடலாம் என்ற எண்ணத்தோடு செய்தியாளர் கதிரேசன், ஒளிப்பதிவாளர் ஜெபிஸ்டியன் ஆகியோர்கள் அங்கு செல்கிறார்கள். அங்கே கடுமையாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்கள் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும், மீண்டும் பணி திரும்ப வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். சட்டத்துக்கு விரோதமாக சில அரசியல்வாதிகள் தொழில் செய்கிறார்கள். அந்த தொழிலை தட்டி கேட்பதற்கும் அதை செய்தி வெளியிடுவதற்கும் மக்கள் மத்தியில் வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு தான் செய்தியாளருடைய வேலை. அந்த செய்தியாளரையே கடத்தி சென்று ஒரு கடுமையாக தாக்கி உயிர் பயத்தை ஏற்படுத்தி இது போன்ற சம்பவங்கள் செய்த அந்த ஏனைய பிறவிகளுக்கு, அந்த ரவுடிகளுக்கு மக்கள் ஆணையம் இதழ் சார்பாகவும் Mr. Aanaiyar channel சார்பாகவும் கடும் கண்டனத்தை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். சரி, ஏன் இந்த சம்பவம் நடந்தது, எதற்கு செய்தியாளர்கள் அங்கே சென்றார்கள், கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதி MLA பழனியாண்டி அவர்களுக்கு சொந்தமான கல்குவாரி Karur மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுகா சிவாயம் என்ற கிராமத்தில் சர்வே எண் 2/2 நிலத்தில் கிட்டத்தட்ட 5க்கு மேற்பட்ட ஏக்கர் 2014 அனுமதி பெற்று கல்குவாரி நடத்தி வந்தார். 2019ஓட முடிஞ்சிருச்சு. அவருடைய லைசன்ஸ் அனுமதி முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு தொடர்ந்து அங்க கல்குவாரி நடத்தி கொண்டு அருகில் உள்ள கனிம வளங்களை கடத்தி வந்து இந்த கல்குவாரியில் வேலை செஞ்சிருக்கிறாங்க. பல முறை செய்தி வெளியிட்டும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த ஏரியா சமூக ஆர்வலர்கள் பல புகார்கள் கொடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒரு கட்டத்தில் நீதிமன்றம் செல்கிறார்கள். நீதிமன்றம் சென்று நீதிமன்றமும் கடுமையாக உத்தரவு பிறப்பிக்கிறது. யார் யாருக்கு பிறப்பிக்கிறாங்க? அரசுக்கு, பசுமை தீர்ப்பாயத்திற்கு, கனிம வள அதிகாரிக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு, காவல்துறை கண்காணிப்பாளருக்கு, இது போன்ற அனைத்து துறைக்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டு அதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுங்க என்று உத்தரவிட்டுச்சு. அந்த உத்தரவை அதிகாரிகள் கிடப்பில் போட்டு விட்டார்கள். மீண்டும் அந்த கல்குவாரி சட்டத்துக்கு புறம்பாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த ஏரியா கிராம மக்கள் எல்லாம் ஒன்று கூடி போராட்டம் நடத்திட்டாங்க. அப்படி வேலையாகல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணும்னு பார்த்தா அந்த மக்களுடைய கனிம வளங்களையே கொள்ளையடிச்சு வெளி மாநிலத்துக்கு விற்கிறாரு. இதை தட்டி கேட்டா ரவுடி வச்சு அடிக்கிறாரு. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு அரசாக இருக்கிறது. சரி, இவர்கள் அன்னைக்கு அந்த பிரச்சனை நடந்த விஷயத்தை சொல்லுவோம். இப்ப இது போன்ற நீதிமன்ற உத்தரவு போட்டு நடவடிக்கை எடுக்கல. மீண்டும் 2023 ஒரு நீதிமன்ற உத்தரவு, 2025 நீதிமன்ற உத்தரவு வாங்குறாங்க. அந்த உத்தரவுல என்ன வாங்குறாங்க? 3 மாதத்துக்குள் இதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கப்பட்ட விவரம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. அப்பயும் இந்த அரசாங்கம் கண்டுக்கல. ஏன்னா ஆளுங்கட்சி MLA இந்த குவாரி, அதனால நடவடிக்கை எந்த அதிகாரி எடுக்கல. என்ன விஷயம்னா, கனஅடி சொல்லுவாங்க, சதுர மீட்டர் சொல்லுவாங்க. அதாவது 16,000 சில்லற கனஅடி சதுர மீட்டரு எடுக்கணும். ஆழம் 36 அடி அகல இது இந்த மாதிரி எடுக்கணும். இவங்க 5 லட்சத்துக்கு மேல சதுர மீட்டருக்கு மேல எடுத்துட்டாங்க. எடுக்கும்போதுதான் அங்க எல்லாம் என்னமோ ஒரு பாலைவனம் மாரி இருக்கு. அந்த கிராமத்தை பார்த்தா நீர் ஆதாரம் பாதிக்கப்படுது, மாசு பயங்கரமா இருக்குன்னு அந்த ஏரியா மக்கள் எல்லாம் பயங்கரமா கோரிக்கை வச்சு எந்த ஒரு அதிகாரியும் கண்டுக்கல. சரி, இந்த நீதிமன்றம் உத்தரவிட்டு 3 மாசம் கடந்து 4 மாசம் 5 மாசம் ஆயிருச்சு. மீண்டும் செய்தியை வெளியிடலாம். அங்க உள்ள சமூக ஆர்வலர் வந்து செய்தி வெளியிடுறதுக்கு செய்தியாளரை கூட்டிட்டு போறாங்க. அங்க செய்தியாளரை கூட்டிட்டு போகும்போது அந்த சம்பந்தப்பட்ட இடத்துக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இவங்க நின்று ட்ரோன் கேமராலாம் எல்லாம் ஆன் பண்ணி வச்சு லைவ்லேயே போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அது ஒரு 10-15 அடிக்கு மேல போக மாட்டேங்குது, கட் ஆகுது. மீண்டும் மீண்டும் ட்ரை பண்றாங்க. இப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது தான் அங்க இன்னொரு ஒரு கார் வருது. கார் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அந்த கார் வந்து விசாரிச்சா இருப்பாரு, அவரு தான் MLA க்கு தகவல் கொடுத்து, MLA பையனுக்கு தகவல் கொடுத்து, மற்ற ஒரு 5-6 கார் வருது. 5-6 கார் வந்த உடனே அந்த செய்தியாளர் ஒளிப்பதிவாளரை அடிச்சு பயங்கரமா உள்காயங்கள் வைத்து இடுப்பு பகுதி எல்லாத்தையும் குத்தி கார்லயே வச்சு அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அந்த லோக்கல் காவல் நிலையத்துக்கு தகவல் போகுது, இன்ஸ்பெக்டர் எங்கிருந்தே வராரு, இவரெல்லாம் காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்துட்டாங்க. ரைட்டு. இது வந்து அனுமதி பெறாத ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு கல்குவாரிய செய்தி வெளியிட்டா சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணும்? அவரோட குவாரிங்கிறத அதை ஆஃப் பண்ண பார்க்கணும். நீ குன்றங்களை ஆளு வச்சு அடிச்சு உயிர் போற அளவுக்கு அடிக்கிறீங்க. அவங்க என்னென்ன பேசுனாங்க, என்னென்ன நாடகம் ஆடினாங்க, எல்லாம் ஆடியோ வீடியோ அந்த சேனல் மூலியமா பதிவாகி வெளியே வந்துருச்சு. அந்த எங்கெங்கெல்லாம் தாக்கப்பட்டாங்களோ அந்த சிசிடிவி அழைக்க சொல்லிட்டாங்க. காவல்துறை கிட்ட எங்க பார்ட்டி 2 பேர்த்த ஹாஸ்பிட்டலில் படுக்க சொல்லிட்டு அவங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கி அவங்க மேல எஃப்ஐஆர் போடுங்க, அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எங்க பேர்ல எஃப்ஐஆர் போடுங்க, நாங்க சும்மா பேசிக்கிறோம் அப்படின்னு MLA தரப்பு சொல்லுது. MLA பையன் விமல் வந்து ஒரு மோசமான ரவுடியான், ஒரு பொம்பளை பொறுக்கியான். அவன் தான் அந்த ஆளுங்களை கூட்டிட்டு போய் அடிச்சிருக்கிறான். காவல்துறை தரப்பு MLA வந்து அந்த ஃபாட்டில் இல்லைங்கிறாங்க. ஆனா அந்த ஆடியோ பதிவெல்லாம் பார்த்தா MLA அதில் பேசுற குரல்லாம் கேட்குது. அது எது உண்மைன்னு காவல்துறை விசாரிக்கிட்டோம். ஆனால் இது போன்ற ஒரு கேவலமான சம்பவம் நடந்தும் முதல்வர் நடவடிக்கை எடுக்கலன்னா எப்படி? பல்வேறு அரசியல் கட்சியெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. இந்த மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லி வாய்க்கிலே பேசுறாங்க பாரு சென்னையில, அவனெல்லாம் எதுக்கு இருக்கான்னு தெரியல. முதல்வர்கிட்ட அழுத்தம் கொடுக்கணும்ல, ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது MLA பையன் அந்த குண்டர்கள்லாம் ரிமாண்ட் பண்ணி ஒரு 2 நாள் கழிச்சு வெளிய விடுங்க, ஒரு நடவடிக்கை எடுங்க, மக்கள் மத்தியில் கொஞ்சம் அச்சம் போகட்டும், பத்திரிகையாளர் மத்தியில் ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு இந்த ஆட்சி மீது, அது சரி பண்ணுங்க அப்படின்னே சொல்லலாம்ல, அதையும் சொல்லல. அப்போ வந்து எல்லா மீடியாவும் ஏதோ ஒரு அரசியல் கட்சி சார்ந்து அழுத்தத்துக்காக தான் இருக்கிறாங்க, உண்மை வெளிக்கொண்டான்னு ஒரு இதே கிடையாது. அது மட்டும் இல்ல, அந்த சம்பந்தப்பட்ட MLA மீது கொலை வழக்கு இருக்கு, ஆள்கடத்தல் வழக்கு இருக்கு, அவன் பையன் விமல் பேர்ல பல வழக்குகள் இருக்கு. அவர்கள் இருக்கிற சுத்தி இருக்கிற ஆட்கள் எல்லாமே அடியாட்கள் போல குண்டர்கள் போல வைத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு மக்கள் பிரதிநிதி. மக்கள் பிரதிநிதி என்ன? மக்களுக்கு சேவை செய்யணும். மக்களுக்கு சேவை செய்யறவன் தான் அந்த அரசியலுக்கே வரணும். நீ வந்து அரசியலுக்கு வந்து பல கோடி சம்பாரிச்சு, அதுல ஒருத்தர் சொல்றாரு நாங்க சும்மாவா பண்றோம், அமைச்சராக பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. எந்த அமைச்சருக்கு தராங்கன்னு தெரியல. அதனால ஓப்பனாவே சட்டத்துக்கு புறம்பா வெட்டு வெளிச்சமா நடக்கிறத கூட தடுத்து நிறுத்த முடியலன்னா மறைமுகமா நடக்கிறத தடுத்து நிறுத்த முடியும்? ஒரு செய்தியாளர், ஒரு முன்னணி ஒரு தொலைக்காட்சியினுடைய ஒரு செய்தியாளரை இப்போலாம் தாக்குறீங்களா, உயிர் போற அளவுக்கு தாக்குறீங்களா? மனசாட்சி இல்லை உங்களுக்கு? அவரு ஏற்கனவே இந்த குவாரி மேல ஃபைன் போட்டுருக்காங்க, 23 கோடி ஃபைன் கட்ட சொல்லி உத்தரவு இருக்கு. அந்த ஃபைனும் கட்டல, சட்டத்துக்கு விரோதமாகவும் கல்குவாரி நடத்திட்டு வராரு. இப்ப இந்த பிரச்சனை ஆன பிறகு பக்கத்து கிராமத்துல இருந்து அங்க ஒரு கல்குவாரி நடத்தி அங்கிருந்து இங்க கொண்டாந்து வேலை செய்யறாங்க. முன்னெல்லாம் ஒரு காலத்துல செய்தி வந்தா அந்த கட்டைங்க அந்த துறை ரீதியாக நடவடிக்கை சொல்லி அந்த கட்டைங்க அனுப்பிச்சு விடுவாங்க. அந்த PRO இல்ல அதிகாரியை அனுப்புவாங்க, என்ன விளக்கம் கேட்பாங்க. இப்ப என்ன செய்தினாலும் போட்டுக்க, என்ன தலைப்பு செய்தினாலும் வச்சுக்க, யாரும் கண்டுக்கிறது கிடையாது. அப்புறம் எதுக்கு ஒரு ஊடகம், பத்திரிகை துறை, நான்காவது தூணு? ஒரு அப்பட்டமா அங்க வந்து அந்த செய்தியாளர் தாக்கப்பட்டு இன்னொரு ஒரு வழக்கு பதிவு செய்ய பண்ணல. அந்த பெற்று இருக்கிறவங்களை போய் மிரட்டுறாங்க, சும்மா போலான்னு சொல்லி மிரட்டுறாங்க. வழக்கு பதிவு ஃபர்ஸ்ட் பண்ணும்ல. எஸ்ஐ வந்து இன்ஸ்பெக்டர் சொல்றது கேட்பாரு, இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி சொல்றது கேட்பாரு, டிஎஸ்பி எஸ்பி சொல்றது கேட்பாரு. அப்ப யாரும் அழுத்தத்தினால இந்த எஃப்ஐஆர் போடா இருக்கிறீங்க? மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, நமக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குதுல்ல, அக்கா தங்கச்சி இருக்கிறாங்கல்ல, அண்ணன் தம்பி இருக்கிறாங்கல்ல, இவ்வளவு தாக்கப்பட்டாங்க, யார் அழுத்தம் இருந்தா என்ன, ஃபர்ஸ்ட் ஒரு எஃப்ஐஆர் போட்டுருவோம் அப்படின்னு காவல்துறை நினைக்கணும். ரெண்டாவது, இந்த பிரச்சனை எல்லா மீடியாலும் நாரடிக்கிறாங்க. இன்னுமா முதலமைச்சர் பார்வைக்கு போகல, இன்னுமா துணை முதல்வர் பார்வைக்கு போகல. ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்ன, அவங்க இந்திய ஆட்சி பணி அதிகாரி, தமிழ்நாட்டுக்கெல்லாம் இல்ல. தமிழ்நாட்டு அரசியல்வாதி சொன்ன அவசியம் கிடையாது, மத்திய அரசியல்வாதி சொன்னாலும் அவசியம் கிடையாது. இவங்க இந்திய ஆட்சி பணி அதிகாரி, அந்த சட்டத்தின்படி நடந்துக்கணும். அவங்களுக்கே மனசாட்சி இருக்கிறது இல்ல. ஆனால் இந்த சம்பவம் மிகவும் ஒரு மோசமான ஒரு கண்டனத்துக்குரிய சம்பவம். இது போன்ற இனி நடக்காதவாறு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்டவங்க எம்எல்ஏ மகன் விமல், திருச்சி சார்ந்த செல்வம், மணப்பாறை சார்ந்த மணிவேல், குளித்தலை சார்ந்த முருகேசன் மற்றும் ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள். இவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற சட்டத்துக்கு புறம்பான நடத்தும் குவாரிகள் அனைத்தும் மூட வேண்டும். ஏற்கனவே அவர் பேர்ல, MLA பேர்ல அபதாரம் பெனால்டி போட்டதுனால அவர் வந்து MLA மீண்டும் நிற்க முடியாது. தலைமையை அவங்களுக்கு சீட்டு தராதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.